csk vs dc match. இந்த ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு மேட்சுங்கப்பா. இது சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு ஒரு ஏமாற்றமா அப்படின்னு லைட்டாக சொன்னாலும் அந்த ஒரு தரிசனத்தை பார்க்க எத்தனை நாளையாக தவம் கிடந்தோம். அதுவும் இப்படி ஒரு அக்ரெசிவான ஒரு மோடில் இந்த ஒரு ஏஜில் ஒருத்தர் இப்படி ப்ளே பண்ணுறாரு அப்படின்லாம் பார்க்கும்போது ஒட்டுமொத்த மைதானமே அப்படியே வியந்து போய் நின்றுச்சு. ஒரு செகண்ட் கூட வந்து அலறல் சத்தம் நிற்கலை அப்படின்ற அளவுக்கு எக்ஸ்ட்ரா நிறையா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம தலை தோனியோட பர்ஃபார்மன்ஸ் சும்மா பட்டையை கிளப்பிருச்சு. ஓகே, மைனஸ் ப்ளஸ் அது இதெல்லாம் எக்கச்சக்கமாக பேசலாம். பட் நமக்கு தெரிஞ்சிருச்சு இது நமக்கான பாசிட்டிவான மேட்ச் இல்லை அப்படின்றது தெரிஞ்சிச்சு. முடிஞ்ச அளவுக்கு அடிக்க ட்ரை பண்ணி யாராலையுமே அடிக்க முடியலை. டூபேவாக இருக்கட்டும், ஜடேஜாவாக இருக்கட்டும், ஸ்டார்டிங்கில் ரச்சின் ரவீந்திரா கிட்டத்தட்ட 11 பால் 12 பால் ப்ளே பண்ணி மனுஷன் 2 ரன்னை தாண்டலை அப்படின்ற போதே வந்து அங்கே உள்ள டஃப்னஸ் வந்து புரிஞ்சுச்சு. ஸோ அதுக்கப்புறம் ரஹானே மற்றும் டேரி மிச்சல் ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் ஒரு நம்பிக்கை கொடுத்தாங்க. பட் சிவம் டூபே வந்து ஒரு அக்ரெசிவான ஒரு ப்ளே கொடுத்துருக்கணும், அந்த இடத்துல கொடுக்க தவறிட்டார். அடுத்தடுத்ததாக ரிஸ்வி டக் அவுட்டில் போயிருப்பார். So back to back wicket போச்சு. ஜடேஜா தோனி ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். பட் இருந்தாலுமே ரன்ஸ் ரொம்பவுமே அதிகமாக இருந்துச்சு. பட் நம்ம thala dhoni என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. வந்த மொத பால்லே பவுண்ட்ரியில் ஸ்டார்ட் பண்ணி தோனி ஒவ்வொரு ஷாட்டுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒட்டுமொத்த ஃபேன்ஸுக்குமே ஒரு மிகப்பெரிய ட்ரீட் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. எக்ஸலண்ட்டான நாக், 3 மேசிவான சிக்ஸஸ், 4 பவுண்டரிஸ், கிட்டத்தட்ட 230 ஸ்ட்ரைக் ரேட்டில் 37 ரன்கள் மனுஷன் அடிச்சிருப்பாரு. ஒரு வின்னிங் நமக்கு கிடைக்கல அப்படின்னாலும் நம்ம thala dhoni கொடுத்த அந்த ஒரு ட்ரீட் பைசா வசூல்ரா, கொடுத்த காசுக்கு அடி வெளுத்துட்டாரு தலை, அதை பார்த்து தான் எங்களுக்கு சந்தோஷம்டா அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த ஸ்டேடியத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேட்சை வின் பண்ணதுக்கப்புறம் கூட நம்ம தோத்துட்டோமோ அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண வைக்கிற வகையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே சிஎஸ்கே ஃபேன்ஸாக இருக்கட்டும், தோனி ஃபேன்ஸ் எல்லாருமே அங்கே ஒரு டோட்டல் மைண்ட் செட்டையே மாற்றிட்டாங்க. தோனி அடித்தது, தோனி கொடுத்த ட்ரீட்டை தான் வந்து அங்கே ஒரு மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. ஓகே, நிறைய விஷயங்கள் பேசி மைண்ட் அப்செட் பண்ண விரும்பலை. இன்றைக்கி தோனியோட நாள், அவர் அடித்து மாஸ் காட்டார். ஸோ இதனால் தோத்தோம் அதனால் தோத்தோம் அப்படின்றதெல்லாம் வந்து என்னதான் இருந்தாலும் தோனி செம ஃபயரில் இருக்கார். இப்போவுமே அவரால் ஒரு பிக் ஹிட்டிங்ஸை கொடுக்க முடியும். ஸோ இது வெறும் ஒரு 3வது மேட்ச் தான். நமக்கு தோனியுமே ஒரு ஸ்ட்ராங்கான ஃபினிஷராக இன்னுமே அவர் அவைலபிளில் இருக்கார். ஸோ யாரும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிக்னல் கொடுத்த மாதிரி தான் இருந்துச்சு. தோனியோட அந்த ஒரு ஃபினிஷிங்கை பற்றி ஏன் நினைக்கிறீங்க? இவருக்காயா 42 வயசு அப்படின்னு சொல்லி உங்களை ஆச்சரியப்பட வைக்குதா? பலரையுமே ஆச்சரியப்பட வச்சிருக்கு. 100லாம் ஒரு 6 அடித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒட்டுமொத்த ஸ்டேடியத்தையுமே அலற விட்டார். அந்தளவுக்கு பவரை பில்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் செம ஒரு கிளாஸான ஒரு ப்ளே கொடுத்துருந்தார் தோனி. செம ஒரு கிளாஸான ப்ளே கொடுத்துருந்தாரு. நிச்சயமாக பார்த்த எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ட்ரீட். மறக்காமல் உங்களோட பாராட்டுகள் மற்றும் தாட்ஸை தோனிக்காக கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.